இன்னைக்கு எல்லாரும் கற்பழிப்பு வீடியோ தான் பார்க்க போறீங்க. அது மனுஷன் கற்பழிக்கிறது இல்ல, கடல் கற்பழிக்கிறது.
உங்ககிட்ட இருந்து மெசேஜ் வந்து அதுக்கு ஒவ்வொரு டைமும் நான் ரிப்ளை பண்ணுறப்ப என் பக்கத்தில் யார் இருந்தாலும் அப்படியே எட்டி எட்டி பார்ப்பாங்க. ஆ என்ன ஜோக் என்ன ஜோக் சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ என் ஃபேஸ் ஃபுல்லாக ஹாப்பினஸும் சந்தோஷமும் நிறைஞ்சிருக்கும். எப்படி மொபைல் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா மொபைல் ஸ்க்ரீன் பிரைட் ஆகிற மாதிரி அப்படியே உன் மெசேஜ் வந்தோன்னே என் ஃபேஸ் ஃபுல்லாக அப்படியே பிரைட் ஆகிடும். அதான் சொல்கிறேன், மெசேஜ் தான் பண்ணேன், என்ன பண்ணிட்டு இருக்க, அதை விட உனக்கு என்ன வேலை?
எப்பயுமே நம்ம தான் இந்த வருஷம் தீபாவளி போனஸ் ஓனர் பல்கா கொடுக்குறேன்னு இருக்காரு, கண்டிப்பா கொடுப்பாரு. கம்பெனில உண்மையா வேலை பார்த்தா ஏமாற்றம் தான் வரும் போலுக்க.
சிவாஜி கணேசனோட பவர் இவர் கண்ணில் தெரியுது.
ஓகே.
நடிகர் சிவாஜி கணேசன் மாதிரி தான் இவரோட எக்ஸ்பிரஷன்ஸ் நல்லா பண்ணுறாரு. சிவாஜி உயிர் தெழுந்து விட்டார், அடுத்த நடிகர் திலகம். இது போக மேடம் நிறைய யூடியூப் சேனல்ஸு, டிவி சேனல்ஸு உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க, பிறந்த நேரத்தை அனு அனுப்புங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா எம்ஜிஆரோட ஜாதகமும் என்னோட ஜாதகமும் ஒத்து போதா மேடம்?
செத்துருவேன் நான் இப்ப வீட்டுக்கு போயிட்டு. ப்ரோ ப்ரோ எனக்கு தெரியாம வருது ப்ரோ இப்போ.
நான் தான் அடுத்த இளைய தளபதி நடிகர் விஜய். எல்லா பட டைரக்டர் மாரோட விஜய் என்கிற விஜுக்கு படாய்ப்பு தர தயாரா இருங்க.
யாரோ ஒருத்தர் இவரோட தலையில பலமா இரும்பு கம்பியால அடிச்சிருக்காங்க. அதனால இவரோட மெமரி பவர் பாதிக்கப்பட்டிருக்கு.
One two three four.
நான் உங்கள் கண்டாரோலி கார்த்தி. இந்த வீடியோ என்னுடைய காதலி திவ்யா கலச்சிக்கு தான். யாருடி அந்த கணேஷ்? அவன் கூட ஆடிட்டு இருக்க, அவன் பாக்குறதுக்கு ஏலியன் மாதிரி இருக்கிறான். இந்த வீடியோ கணேசே உனக்கு நல்லது இல்ல. ஏன் திவ்யா கள்ளச்சி என்னுடைய காதலி, நீ யாரு அவ கூட ஆடுறதுக்கு? என் அழகுக்கும் என் கலருக்கும் ஈடாவியா நீ? என் பல்லழக பாருடா, நான் சிரிச்சா அத்தனை பேர் மயங்குவாங்க.
ஒரு நாள் இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.